இப்போது நம்ம இந்த பதிவில் வந்து Construction கால்குலேட்டருக்கான ஒரு டெமோ, சரிங்களா? அது எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, அது வந்து நமக்கு எப்படி பயன்படும். இப்போ நீங்கள் ஒரு பில்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து என்ன செலவாகும், லேபர் மெட்டீரியல்லாம் என்ன செலவாகும் அப்படிங்கிறத ஒரு ஒரு பிளான் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அது எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு இது வந்து பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போது இந்த Residential Building Construction Calculator அதில் பார்க்கும்பொழுது அது நம்மளுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறது சம்மந்தமான டெமோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இப்போ இதில் வந்து இந்த கால்குலேட்டரில் மொத்தமாக நாலு ஷீட்டு தான் இருக்கும். Summary sheet, entry sheet, thousand square feet building cost, construction cost sheet. இந்த சம்மரி ஷீட்டுங்கிறது இதுதான் நீங்கள் பார்க்குறது. இதில் இந்த இடங்களில் உள்ள வேல்யூஸ், இந்த டேட்டாஸ் நீங்கள் மாற்றிக்கலாம், இந்த டேட்டாஸை நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் வந்து அதாவது பர் யூனிட்டுக்கு என்ன காஸ்ட், அதாவது பில்டிங் அப்ரூவலுக்கு சதுரடிக்கு என்ன, சரிங்களா? சதுரடிக்கு எண்பது ரூபாயா அறுபது ரூபாயா அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். செப்டிக் டேங்க் கட்டுறதுக்கு ஒரு லிட்டருக்கு எவ்வளோ, வாட்டர் சம்ப் பர் லிட்டருக்கு எவ்வளோ, காம்பவுண்ட் வால் ரன்னிங் ஃபீட்டுக்கு எவ்வளோ, சரிங்களா? இந்த குவான்டிட்டி எல்லாம் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். இங்கே வந்து அதுக்கு என்ன வேல்யூ வருது அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? இந்த கால்குலேட்டரை பொறுத்த வரைக்கும் என்ட்ரி ஷீட்டில் தான் நீங்கள் எல்லாமே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். Five feet foundation, three feet basement, ten feet ground floor, three feet terrace floor, அதற்கான மதிப்பீடு. சரிங்களா? ஒரு ஆயிரம் சதுரடி பில்டிங்க்கு பிளான் பண்ணி அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி வேறு சில பிளான் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இப்படியெல்லாம் பண்ணதை வச்சு ஒரு தம் ரூல் அடிப்படையில் இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த பில்டப் ஏரியா வந்து நீங்கள் என்ன பில்டப் ஏரியா வேணாலும் கொடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் சதுரடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி என்ன வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே நேரத்தில் மார்க்கெட் ரேட் அண்ட் மெட்டீரியல், சரிங்களா? Material and labours. இப்போ இந்த ப்ரைஸ் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த டைமுக்கு மார்க்கெட்டில் லேபருக்கு என்ன ப்ரைஸு, சரிங்களா, மெட்டீரியலுக்கு என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்கள் அதில் மாற்றிக்கலாம் உங்கள் தேவைக்கேற்ப. இது basic residential building calculator thumb rule அடிப்படையில் ரெடி பண்ணது. இப்போ நம்ம என்ட்ரி ஷீட்டுக்கு போகிறோம்.
இப்போ என்ட்ரி ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மெட்டீரியல் லிஸ்ட். சரிங்களா? இதெல்லாம் மெட்டீரியல், இது பெயிண்டிங்க்கான மெட்டீரியலுக்கான சதுரடிக்கு காஸ்ட், இது லேபருக்கு சதுரடிக்கு என்ன காஸ்ட். சரிங்களா? இந்த லேபர் சதுரடி காஸ்டெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? இது வந்து நாம் இதில் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு ரேஞ்சு தான் கொடுத்துருக்கோம். இப்போ பெயிண்டிங் வந்து நாம் முப்பது ரூபா இதில் காட்டுறோம் அப்படின்னா அந்த முப்பதாயிரத்துக்கு என்ன வேலை அப்படிங்கிறது தான். ப்ளம்பிங் வந்து இருபத்தஞ்சாயிரம் நம்ம காட்டியிருக்கோம். இந்த ஆயிரம் சதுரடி வீட்டில் பாத்ரூம் இல்லாமல் கூட போகலாம். சரிங்களா? அவுட்டரில் கூட இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பட் என்ன இருக்கும் இல்லைங்கிறது பேஸ்ட் ஆன் the plan அடிப்படையில். சரிங்களா? இப்போது அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த சிவில், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், லேபர் இது எல்லாமே வந்து சதுரடிக்கு என்ன பண்ண முடியும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ப்ரைஸுக்கு பண்ணுறீங்க, இல்லை நாம் என்ன ப்ரைஸுக்கு நம்ம வந்து எலக்ட்ரிஷியனை விசாரித்த வரைக்கும் ஓவராலாக இவ்வளோ காஸ்ட் வருது, அப்போ சதுரடிக்கு எவ்வளோ அப்படிங்கிற வேல்யூவை நீங்கள் இதை போட்டுக்கலாம். இந்த டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். இது நம்ம கொடுத்துக்கிற ரேஞ்ச். சரிங்களா? ப்ளம்பிங் வந்து இருபத்தஞ்சி, அப்போ ஆயிரம் சதுரடிக்கு இருபத்தஞ்சாயிரம். ஸோ அதுக்கு என்ன வேலை அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு வருமோ அந்த வேலை தான் அதுக்கு. சரிங்களா? செய்ய முடியாமலே செய்யலாம். ஸோ அதுதான். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க்ஸ் இதெல்லாம் மெட்டீரியலுக்கு. சரிங்களா? முப்பத்தஞ்சாயிரம், ஆயிரம் இன்ட்டு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு பெயிண்டிங்க்கு என்ன மெட்டீரியலோ அதுதான். சரிங்களா? இப்போ எலக்ட்ரிக்கலுக்கு ஐம்பது இன்ட்டு ஆயிரம், ஐம்பதாயிரம். ஸோ அதுக்கு என்ன மெட்டீரியலோ அதுதான். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியலுக்கு சதுரடிக்கு எவ்வளவு செலவாகும் ஒரு கணக்கு போட்டு பார்த்தாக்க இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்ச் வரைக்கும் வருது. ஸோ நம்ம அந்த பேசிக்காக இருக்கிற ரேஞ்சை போட்டிருக்கிறோம். நீங்கள் இதில் எதை வேணாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், உங்கள் பில்டிங்கில் என்ன செலவாகுது ஆகும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில். அதே மாதிரி இங்கே டைல்ஸு குவான்டிட்டி, பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் ஒரு பாத்ரூமுக்கு நம்ம நூற்றி ஐம்பது போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ ரெண்டு பாத்ரூம்னா முந்நூறு நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ இரநூறு இரநூறு நானூறும் போடலாம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுக்கு நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு. சரிங்களா? அப்போது ten feet length four feet ஹைட்டுக்கு ஓட்டினா நாற்பது. ஒரு எல் ஷேப்பில் ஓட்டுறீங்கன்னா எண்பது, அது நூறு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வேல்யூஸை நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ அந்த டைல்ஸினுடைய சதுரடி விலை என்ன? சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட், சாண்டு, சரிங்களா, எம் சாண்டு, பி சாண்டு இதெல்லாம் வந்து இந்த குவான்டிட்டி ரேஞ்ச் இது இதுலேருந்து இது வரைக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு தம் ரூல். சரிங்களா? அசம்ஷன். அதில் நீங்கள் உங்களுக்கு என்ன வரும், நீங்கள் அதற்குரிய வேல்யூவை நீங்கள் இங்கே கொடுக்கும் பொழுது ப்ரைஸ் அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் அப்படிங்க நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான வேல்யூவில் அது வந்துடும். சரிங்களா? அதே போல் இந்த என்ட்ரி, இந்த கலரில் இருக்கிற இடங்கள்ல நீங்கள் என்ட்ரி பண்ணலாம். Your remarks area, இந்த கலரில் இருக்கிறதுல நீங்கள் ஏதாவது ரிமார்க்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ட்ரி பண்ணி வச்சுக்கலாம் ஞாபகப்படுத்துறதுக்காக. இப்போ எலக்ட்ரிக்கல் சொல்கிறாங்க, இப்போ நம்ம நீங்கள் விசாரிச்ச இடத்துல ஒரு நாற்பது வருதுன்னா இங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் என்ட்ரு பண்ணுறதுனால எந்த சேஞ்சஸும் ஆகாது. இதில் தான் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். சரிங்களா?
அவ்வளோதான் இந்த என்ட்ரி ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் டேட்டா. பேக் டு சம்மரினா ஷீட்டுக்கு வந்துடும். திரும்ப தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இங்கே வந்து அந்த ஆயிரம் சதுரடிக்கு உள்ள மொத்தமான செலவு. சரிங்களா? இந்த என்ட்ரி ஷீட்டில் கொடுக்குற எல்லா டேட்டாவும் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஆயிரம் சதுரடி இருக்கு இல்லையா, இதுக்கும் அந்த quantity and material cost, labour cost எல்லாமே செலவுகளாக மதிப்புகளாக மாறிவிடும். இந்த என்ட்ரி ஷீட்டில் கொடுக்குற டேட்டா வந்து இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஷீட்டுக்கும் அப்டேட் ஆகும், இந்த உங்கள் பில்டிங்க்கு என்ன செலவு அப்படிங்கிறதுலையும் அப்டேட் ஆகும். உதாரணத்துக்கு இது ஆயிரத்தி இரநூறு சதுரடி அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வேல்யூ, சரிங்களா, மெட்டீரியல் குவான்டிட்டி, லேபருக்கு என்ன காஸ்ட்டு, சதுரடிக்கு என்ன காஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். சரிங்களா? பேக் டு சம்மரினாக்கா நீங்கள் பின்னாடி போயிடலாம். இதில் வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த இடத்த மட்டும்தான் சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி கூட போட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கெல்லாம் மாறிக்கும். சரிங்களா? மொத்தமாக வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம். இந்த ஆயிரம் சதுரடியில் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. இப்போது இந்த கால்குலேட்டர் வந்து உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது வந்து உங்களுக்கு ரியலாகவே பயன்படும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஸ்டோரில் போய் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் இருக்கும், நீங்கள் எனி டைம் காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே, இப்போது இது போல் வந்து நம்ம இன்னும் நிறைய கால்குலேட்டர்ஸ்லாம் வந்து வேலையை வந்து நம்ம ஈஸியாக சிம்ப்ளிஃபை பண்ணுறதுக்காக நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போது brick work calculator, concrete calculator, சரிங்களா, பார்பண்டிங், சரிங்களா, பார்பண்டிங் ஷெடியூல் அதுக்கான கால்குலேட்டர், சரிங்களா, இந்த மாதிரி நிறைய கால்குலேட்டர்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி ப்ராப்பராக வந்து ஆல்மோஸ்ட் சைட்டில் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிற அளவுக்கு நம்ம கால்குலேட்டர் வந்து அக்யூரேசி வந்து கரெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக வந்து இன்னும் நிறைய கால்குலேட்டர்ஸ் வரும். நம்ம civil engineering ஃபீல்டு சம்மந்தமான நிறைய தகவல்கள் நிறைய அப்டேட் பண்ணலான் இருக்கிறோம். சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் வந்து இதை பார்க்குறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு பயன்படுது அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? Thank you.